Hello friends, nee naan kadhal serial அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபி இருந்துட்டு மீட்டிங்கை ரொம்பவே சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதனால் ராகவுக்கும் அந்த தொண்டை வலியும் வந்து பார்த்தீங்கன்னா அபி வந்து கஷாயம் கொடுத்து அதையும் சரி பண்ணிட்டாங்க. அதை அபிக்கிட்ட எப்படி நம்ம இதை சொல்கிறதுன்னு தெரியாமல் ராகவ் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இன்னும் நான் சரியாகவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாம்பு பாம்புன்னு சொன்ன உடனே டேபிள் மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க. எதுக்கு இப்படிலாம் ஏமாத்திட்டு இருக்கீங்க, உங்கள் நல்லதுக்காக தான் நான் கஷாயம் போட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சரி வீட்டில் எல்லாருமே காத்துட்ருப்பாங்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அபி மீட்டிங் எப்படி அட்டன் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, அஞ்சலி இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக வந்து நம்ம லாவண்யா கிட்ட சொல்லியிருப்போம், கண்டிப்பாக லாவண்யா வந்து அபியை வந்து எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தியிருப்பா, அபி அவமானப்பட்டு தான் இங்கே வருவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. நம்ம சுந்தரியும் கிருஷ்ணா வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே ஸ்வீட்டோடு வராங்க. நம்ம அபி மீட்டிங்கை ரொம்பவே சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டேன், அந்த ஆர்டர் நமக்கே கொடுக்கறதா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுந்தரியும் கிருஷ்ணாவும் ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. லாவண்யாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், ஆனால் கடைசியில் அவ தான் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சுந்தரிக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அபி இது எல்லாத்தையும் கேட்டோடனே சின்னத்தை நீங்கள் என்ன தான் பண்ணாலையும் கண்டிப்பாக நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதோட முடிச்சு.